மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக திமுக இடையேதான் போட்டி என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் பிரச்சினையில் இலங்கையை பிரதமர் நரேந்திர மோடி கண்டிக்காதது ஏன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவை குடும்ப அரசியல் செய்யும் கட்சி என பிரதமர் மோடி கூறுகிறார். திமுக மீது எந்த குற்றச்சாட்டும் விமர்சனமும் வைக்க முடியாதவர்கள் செய்யும் அவதூறு அது. திமுக குடும்ப கட்சி என்பது உண்மைதான். தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நன்மை செய்யும் கட்சி என்றும் தமிழகத்தில் காலூன்ற நினைக்கும் பாஜகவின் பகல் கனவை சிதைப்பதால் திமுகவை பார்த்தால் பாஜகவுக்கு கசக்கிறது. அதன் காரணமாகவே கனிமொழி எம்பி அவமதிக்கப்பட்டார். அது தூத்துக்குடி மக்களையே அவமதித்ததை போன்றதாகும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியுள்ளார். தமிழக அரசு பள்ளிகளில் 2024-25 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை மார்ச் 1ஆம் தேதி தொடங்கியுள்ள நிலையில் நேற்றைய நிலவரப்படி 2.80 லட்சம் மாணவர்கள் சேர்க்கை பெற்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதிமுகவுக்கு மட்டுமின்றி தமிழகத்தில் இண்டி கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளர் ராகுல்காந்தி ஒருவரே என்று மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ பேசியுள்ளார். மேலும் தென்னிந்தியாவிலும் இதே நிலைதான். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறுவதைப் போல இந்த தேர்தல் என்பது யார் பிரதமர் என்பது முக்கியமல்ல, யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதே முக்கியம். இண்டி கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு தமிழகத்திலிருந்து திமுக கூட்டணி ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக சுட்டிக்காட்டும். எங்களது அறிவிக்கப்படாத பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தியே என்றும் துரை வைகோ பேசியுள்ளார். பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பான வழக்கில் தேசிய புலனாய்வு முகமை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதன்படி கர்நாடகத்தின் பல்வேறு இடங்களில் NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் தமிழகத்தில் 5 இடங்களில் இன்று NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். பெங்களூரு குண்டுவெடிப்பில் தொடர்புடைய கர்நாடகத்தைச் சேர்ந்த நபர்கள் சென்னையில் தங்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சென்னை மண்ணடி உட்பட 5 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமருடன் நேரடியாக பேசி மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பேன் என்று ராமேஸ்வரத்தை அடுத்த தங்கச்சி மடத்தில் மீனவர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் உறுதியளித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நாளை முதல் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று வெளியிட்டுள்ளார்.
தேர்தலுக்காக சிலிண்டர் விலையை குறைத்து பிரதமர் மோடி நாடகமாடுகிறார் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். மழை பாதிப்புக்கு நாம் கேட்ட 37,000 கோடி ரூபாயில் ஒரு பைசா கூட மத்திய அரசு கொடுக்கவில்லை என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். மது இல்லாத தமிழகம் உருவாக மாவட்டங்களில் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தவுள்ளதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். மது இல்லாத தமிழகம் உருவாக கடந்த 44 ஆண்டுகளாக போராடுகிறேன் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகுவிடம் அதிமுக வக்கீல் பிரிவு இணைச் செயலாளர் பாபு முருகவேல் மனு ஒன்று கொடுத்துள்ளார். அதில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்புமனு தாக்கலின் போது அமைச்சர் சேகர் பாபு தேர்தல் விதிகளை மீறி நடந்து கொண்டார் என்றும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிய சட்டப்பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், விழுப்புரம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக சென்ற பொன்முடி தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியிருக்கிறார். தேர்தல் விதியின்படி வேட்புமனு தாக்கலின் போது தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்திற்கு 100 மீட்டருக்கு முன்பாக வாகனத்தை நிறுத்திவிட்டு வேட்பாளருடன் 4 பேர் செல்ல வேண்டும். ஆனால் அந்த விதியை மீறி தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலக வாசலிலேயே வாகனத்தில் சென்று இறங்கியுள்ளார். எனவே அமைச்சர் பொன்முடி மீது உரிய சட்டப்பிரிவுகளின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். AIADMK MP CV Shanmugam சொல்லாத ஒரு விஷயத்தை அவர் சொன்னதாக அமைச்சர் MRK Panneerselvam தேர்தல் பிரச்சாரமாக செய்து வருகிறார். எனவே MRK Panneerselvam மீது உரிய சட்டப்படி வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளிலும் இதுவரை 751 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இம்முறை சுயேட்சை வேட்பாளர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். நேற்று ஒரே நாளில் 258 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இருந்து பாதுகாப்பு படைகளை திரும்ப பெற்று அந்த யூனியன் பிரதேசத்தின் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு பணிகளை ஜம்மு காஷ்மீர் காவல்துறையிடமே விட்டுவிட மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தேசிய இறையாண்மையை பாதுகாப்பதில் பிலிப்பைன்ஸை உறுதியாக ஆதரிப்பதுடன் பாதுகாப்பு உட்பட இருதரப்பு ஒத்துழைப்பில் புதிய விவகாரங்களை ஆராய இந்தியா விரும்புகிறது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரின் பஸ்தர் மாவட்டத்தில் வாக்காளர்களுக்கு பணம் வழங்கிய குற்றச்சாட்டில் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக காங்கிரசின் மக்களவை தொகுதி வேட்பாளர் கவாசி லக்மா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாஜக சார்பில் வருண்காந்திக்கு மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படாத நிலையில் அவருக்கு காங்கிரஸ் கட்சி அழைப்பு விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஃபிஜி தீவில் கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவில் 6.4 பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா பாலம் மீது கப்பல் மோதிய விபத்தில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போன 8 பேரில் 2 பேர் மீட்கப்பட்டு விட்டதாக அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார்.